என்ன? சாதிவாரி கணக்கெடுக்க துணிவில்லாத நீ இன்னும் சமூக நீதி வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் என்ற வார்த்தையை உச்சரிக்க அருகதையற்றவன். நீ காங்கிரஸோட கூட்டணி வச்ச, அவன் தெலுங்கானாவில அந்த தேவேந்திர எடுத்துட்டான், அந்த இருக்கிற அங்க இருக்கிற முதலமைச்சர் எடுத்துட்டான் சாதிவாரி கணக்கெடுப்பு. கர்நாடகால சித்தாராமையா எடுக்கிறார், 24ஆம் தேதிக்குள்ள முடின்றாரு. அங்க பெரியார் உங்க ராமசாமி ஐயா பிறக்கல, ஆந்திரால தெலுங்கானால பிறக்கல, பீகார்ல பிறக்கல, நிதிஷ்குமார் எடுத்துட்டாரு. நீ எடுக்க ஏன் பயப்படுற? தெரிஞ்சிரும். நீ எவ்வளவு நாள் என்னை ஏமாத்தி திருடி தின்றுக்காயின்னு தெரிஞ்சிரும். இப்ப பேசினால என் தங்கச்சி எல்லாம் பேசுறாள்ல, இந்த காட்டு மிராண்டிகளை சுட்டு தள்ளுங்கள், இதான்டா பெரியாரின் பங்கு. மறுப்பவன் எவன்? மறுப்பவன் எவன்? இந்தி நாம் வேண்டாம் என்று சொல்வது இங்கிலீஷ் வராமல் போய்விடும் என்பதற்காகத்தான் என்று பேசிய பெருமகன் நம்ம ஐயா ராமசாமி ஐயா தான்.